தொடர்கிறது அறிவிப்பாளர் தெரிவுப்போட்டி.
ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சிக்கு அறிவிப்பாளர் எடுக்கலாம்னு சொன்னால் பத்து பேர் வந்தாங்க. ஒரு தனக்கும் தமிழ் தெரியாது என்ன? பதினோராவது ஆள் baskymanmathan, please come.
அண்ணா என்ன செய்யறது?
வாங்க சாப்பிடலாம் நிகழ்ச்சியிலே நான் சாப்பிட வந்தேன்.
என்ன செய்யறது கேட்டேன்.
அடே பத்து பேர் செய்ய பார்த்துட்டு நானு வள்ளி எவ்வளவு நான் பார்த்துட்டு இருந்தேன். அறிவிக்கின்றாப்பா
பகல் அல்லது இரவு நேரங்களில் அனைத்து கொண்டாட்டங்களும் செய்யும் ஒரே இடம். மண்டபம், அலங்காரம், மணவரை, சிற்றுண்டி மற்றும் அனைத்து விதமான சைவ அசைவ உணவுகளும் பெற்றுக்கொள்ளலாம். கேக்கு, அகலத்திரை, வீடியோ, போட்டோ, கோலம், மேக்கப் அனைத்தும் இங்கே நீங்கள் தேவைகள் எடுத்துக்கொள்ளலாம்.
என்ன செய்கிறீர்?
என்ன குரலை மாற்றி அறிவிப்பு செய்கிறேன்.
குரலை மாத்தி அறிவிப்பு செய்கிற. அடே அறிவிப்பு செய்யற இப்படிடாப்பா. வாங்க சாப்பிடலாம் நிகழ்வுக்கு ஆதரவு வழங்குவோர் கிளிஷி பாரத். திருமணம், பூப்புனித நீராட்டு விழா, பிறந்த நாள், முதல் நன்மை, அனைத்து விதமான கொண்டாட்டங்களையும் ஒரே இடத்தில் தெரிவதற்கு நூறு இருக்கைகள் கொண்ட உணவகம், நூறு இருக்கைகள் வெளிப்புறத்தில் அமரக்கூடிய ஒழுங்கும் உண்டு. இப்படித்தானே அறிவிக்க வேணும்.
சரி, இந்த நான் செய்கிறேன் பாருங்க. திருமணம், பிறந்த நாள், பூப்புனித நீராட்டு விழா, முதல் நன்மை அனைத்தும் செய்யும் ஒரே இடம்.
உங்களின் அனைத்து விதமான கொண்டாட்டங்களையும் ஒரே இடத்தில் உங்கள் விருப்பம் போல் இலங்கை இந்திய உணவு வகைகளுடன் சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்திட ஹோப்பி பாரத். லாச்சப்பலில் உங்கள் அபிமானம் பெற்ற கபே பாரத்தின் புதிய கிளை கிளிச்சியில் ஹோப்பி பாரத், பதினொன்று பதிமூன்று பிரேயர் லூமியர், தொண்ணூற்றி இரண்டு நூற்றி பத்து கிளிச்சி. மெட்ரோ இலக்கம் பதிமூன்று, தரிப்பிடம் மேரி கிளிச்சி. பத்து நிமிட நடை தூரத்தில் கிளிச்சியில் ஹோப்பி பாரத்.